அங்கே இலங்கையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இரண்டு நாடுகளுக்கான போர். இரண்டு நாடுகளுக்கான போர் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. கடந்த 32 ஆண்டுகளாக ஒரு உதாரணம் சொல்லணும்னா, சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மக்கள் மீது குண்டு போட முடியுமா? அந்த நாடு வந்து அந்த நாட்டோட பிரஜையா இருக்க முடியுமா? இதை கேள்வி இருக்கு. சொந்த நாட்டு மக்கள் மீதே குண்டு போடுகிற ஒரு ராணுவம் அந்த நாட்டின் ராணுவமா? இதை எதிர்த்து தொடர்ச்சியாக 1977 தந்தை செல்வா கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் தமிழ் மக்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும். சிங்கள ராணுவத்தில் இப்பொழுதும் கூட ஒரு ராணுவ வீரர்களாவது இல்லை யாராவது அரசு ஊழியர்கள் ஒரு சிலாவது தமிழர்கள் ஒருவர் இருக்கிறார்கள் என்றால் ஒருவரும் கூட இல்லை. ஆனால் இது சிங்கள பேரினவாதம் தமிழர்களை நாங்கள் சமமாக பாதிக்கிறோம் என்று உலக அரங்கில் தன்னை சமாளித்துக் கொண்டிருக்கிறது. இது போல தொடர்ச்சியா ஒரு இது வரைக்குமே 1976 தந்தை செல்வா தனி சுய நிர்ணய உரிமைக்காக தீர்வு என்று சொல்லி 19 நாடாளுமன்ற போட்டிட்டாங்க. அதுல 18 இடத்துல சுய நிர்ணய உரிமையே தீர்வு, தனி தமிழ்நாடு தீர்வுன்னு 18 நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றாங்க. ஆனால் இங்க இருக்கக்கூடிய பார்ப்பன அரசாங்கம் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. யாழ் நூலகத்தை எரித்து, மிகப்பெரிய அற்புதமான ஒரு யாழ் நூலகத்தை எரித்து தன்னுடைய பாசிச வெறியை கடைபிடித்தார்கள் சிங்கள பேரினவாதம். அதை அடுத்து இளைஞர் பட்டாளம் போன்ற மிகப்பெரிய படை ஒன்று உருவாக்கப்பட்டது. சுய நிர்ணய உரிமை ஒன்றே தீர்வு என்னும் நோக்கத்தோடு அந்த படை மேலோங்கி வந்தது. அன்று தொடங்கி இன்று வரைக்கும் மிகப்பெரிய போராட்டங்களில் எண்ணற்ற தோழர்களையும் நாங்கள் களப்படி இருந்து மிகப்பெரிய போராட்டத்தை எங்களுடைய தனித்தமிழ் ஈழமே ஒரு தீர்வு என்பதை மிகப்பெரிய போராட்டத்தின் மூலியமாக எங்கள் தலைவர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தோழர்களே, எந்த ஒரு போராட்டம் என்றாலும் சரி, புலிகளுடைய போராட்டம் மிகப்பெரிய ராணுவ வளர்ச்சிக்கு துணையாக இருக்கக்கூடிய என்று சொல்லி அமெரிக்காவுடைய ராணுவ ஒரு மெட்ராஸ் இருக்கிற ஒரு ரெஜிமெண்ட்ல மெட்ராஸ் ரெஜிமெண்ட் சொல்ற ராணுவ படை தான் மிக அறிவாளியும் தொழில்நுட்பத்தாலும் மிகச்சிறந்த ஒரு படை சொல்லுவாங்க. அந்த படை போல அந்த படையை விட பல மடங்கு வலிமையானது சிங்கள நம்முடைய தமிழ் விடுதலை புலிகளுடைய ராணுவம் என்று அமெரிக்காவுடைய ராணுவ தலைவர் குறிப்பிடும் அளவிற்கு அந்த படை நடத்தி கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய இன்று மட்டும் ஆயுதங்கள் தூக்கியதாக அவர்கள் சொல்லவில்லை. முதல் முதலில் அவர்கள் நியாயமான ஜனநாயக முறையில் உண்ணாநிலை போராட்டம் தொடங்கினார்கள். உலகத்திலே உண்ணாநிலை போராட்டம் இருந்து ஒரே ஒருவர் உயிர் மறைந்தார் என்றால் தோழர் திலீபனை தவிர உலகத்தில் நாம் யாரையுமே காட்ட முடியாது. உண்ணாவிரத போராட்டம் என்றாலும் சரி, ஆயுதம் தூங்கிய ஒரே நபராக இருந்தாலும் சரி, இறுதி வரை களத்தில் நின்று மடிந்து வருவதே அந்த போராளியின் குணங்கள். ஆனால் இங்கு இருக்கக்கூடிய ராணுவ வல்லுநர்கள், இங்க புறமுதுகை 8 சிங்கள ராணுவ வீரர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம் பத்திரிகைகள் தொடர்ச்சியாக நாம் பார்த்துட்டு இருக்கோம். 32 ஆண்டுகளுடைய போராட்டத்தை இந்த சிங்கள பேரினவாதம் சர்வதேச போர் நெறிமுறைக்கு எதிராக ஒரு ராணுவம்னா ஒரு போர் தொடங்குறதுக்கு முன்னால ஒரு ராணுவங்களை அறிவிப்பு கொடுக்கணும். ஆனா இந்த சிங்கள ராணுவம்னா இது வரைக்குமே போர் ஒரு முறை கூட அறிவிப்பு கொடுக்காமல் இதுவரை 3877 முறை போர் நிறுத்தத்தை ஒப்பந்தத்தை மீறி நடந்திருக்கு. இது நார்வே அறிவித்திருக்கிற ஒரு புள்ளி விவரம். ஆனால் சிங்கள பேரினவாத அரசு இங்கே ராஜபக்சே இங்கே வந்து இங்கே சிங்க விடுதலை புலிகள் தான் போர் நிறுத்தத்தை மீறி செயல்பட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் உலக நாடுகள் ஐநா சபை அறிவித்தபடி 3877 முறை சிங்கள ராஜபக்சே அரசாங்கம் போர் நிறுத்தத்தை மீறியுள்ளது. ஆனால் இவர்கள் மீது இங்கே வந்து தமிழர்கள் ஏதோ எதிரிகளாக பாவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல் தொடர்ச்சியாக இருக்கிறது. சர்வதேச நெறிமுறைகளுக்கு எதிராக போர் நெறிமுறை கையாண்டு கொண்டு அங்கே நம்முடைய தமிழ் பெண்களை இங்கே இருக்கிற நீங்க படங்களை பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே நம்முடைய தமிழ் பெண்களை கற்பழித்தவனுடைய பெயரை மார்பில் குத்தி மார்பில் எழுதலாம். எவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அங்கே நம் பெண்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறாங்க. கற்பழித்தவனுடைய பெண்ணுடைய கற்பழித்தவனுடைய பெயரை அதே போல கொலை செய்யப்பட்டு அந்த கண்களை பிடுங்கி அது மூலிய வெடிமருந்து பொருட்களை வைத்து அவர்களை மருத்துவமனையில் வெடிக்க செய்வதுதான் சிங்களோடைய ராணுவத்துடைய வேலை. இது வரைக்கும் தொடர்ச்சியா எண்ணற்ற தோழர்களை பழிவாங்கி கொண்ட சிங்கள ராணுவம் இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறது தோழர்களே. அதே போல சிங்கள பேரினவாதம் இந்திரா காந்தி இருக்கும்போது என்ன சொல்றாங்க, இங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பு செயலாளர் என்ன சொன்னாங்கன்னா, ஏன்னா இந்திரா காந்தி தெற்காசிய பிராந்தியத்தில் இலங்கை இந்தியா ஒரு மிகப்பெரிய நாடாக வல்லரசு நாடாக உருவாக்கி கொண்டிருக்கிறது. இங்கே நம்மளை தவிர வேறு எவனுமே இங்கே எவனையும் ஏமாற்றக்கூடாது. ஏன்னா நாமே பெரிய திருடர்கள் இந்தியா. இது இன்னொரு நாடுகளை சுரண்டுகிற வர்க்கமாக இது வரைக்கும் நடந்துருக்கு. அதில் இந்திரா காந்தி வந்து இந்த சிங்கள ராணுவத்துக்கு எதிராக விடுதலை புலிகளுக்கு பயிற்சி கொடுத்து இந்தியாவிலே பயிற்சி கொடுத்தாங்க. அதை நாம் கலைஞர் வல்லவர்கள் சொல்லுவோம். அது நம்ம எம்ஜிஆர் சொன்னா மிகப்பெரிய போராட்டத்திற்கு எம்ஜிஆர் அவர்கள் கோடிக்கான ரூபாய் உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்னு கேட்டார். ஆனால் அந்த வழி வழி வந்த ஜெயலலிதா அம்மா என்ன பண்றாங்கன்னா, நான் தான் புலிகளுக்கு தடை உத்தரவு பிறப்பித்தேன், புலிகளை நான் கொண்டு ஒழிப்பேன் என்று தொடர்ச்சியா இங்கே சிங்கள பாசிச வெளிப்படுத்த ஜெயலலிதா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கட்சியை சேர்ந்த எம்ஜிஆர் அவர்கள் கோடிக்கணக்கான ரூபாயை கொடுத்து அப்ப அங்க இருக்கும்போது வந்து இப்ப 500 ரூபாய் 1000 ரூபாய் தான் வந்துருக்கு. ஆனா எம்ஜிஆர் தெரியல, வீட்டுக்குள்ள போய் 10 ரூபா நோட்டு 100 ரூபா நோட்டு மாதிரி இருக்கு. நீ எவ்வளவு உணவு எடுத்துட்டு போக முடியுமோ அவ்வளவு எடுத்துட்டு போய் பிரபாகரன் கொடுத்த வள்ளல்கள் அவ்வளவு எடுத்துட்டு வள்ளல். அது அப்பொழுது இருந்து இப்ப வரைக்கும்.